இவ்வளவு நாள் சோசியல் மீடியால மட்டும் சண்டை போட்டுட்டு இருந்த பாஜக திமுக காரங்க இப்போ களத்துல போஸ்டர் அடிச்சு ஒட்டி சண்டை போடுறாங்க. திருவாரூர் மாவட்டத்துல பாஜக சார்பாக இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக ஏகப்பட்ட இடங்கள்ல போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டர்ல இருந்த ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, நம்முடைய தமிழக கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களை சுட்டி காட்டி ஒரு சில வரிகள் எழுதியிருந்தாங்க. அமைச்சர் மகன் மட்டும் பிரெஞ்சு படிக்கலாம், அரசு பள்ளி மாணவர்கள் படிக்க கூடாதா அப்படின்ற மாதிரி கேட்டு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சிம்பிளா எளிய மக்களுக்கு புரியுற வகையில இப்படி ஒரு கேள்வியை கேட்டு திமுகவுடைய நாடகத்தை தீச்சி தொங்க விட்டாங்க. இப்ப இதுக்கெல்லாம் இங்க இருக்கக்கூடிய இந்த மானங்கெட்ட தற்கொலை ஊபிஸ்கள் எப்படி முட்டு தர போறாங்கன்னு தெரியல, என்னெல்லாம் சொல்லி முட்டு தர போறாங்கன்னு தெரியல. ஆல்ரெடி தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாங்க ஓசில அரசு பள்ளி மாணவர்களுக்கு உணவும் உடையும் தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா, அது மக்களிடையே பயங்கரமான கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருந்தது. இப்போ திமுக அமைச்சருடைய பசங்க எல்லாருமே ஒண்ணு சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்ல படிக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா ஐபிஎஸ் ஸ்கூல்ஸ்ல படிக்கிறாங்க அப்படின்றத கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா இந்த தமிழக மக்கள் இன்னும் காண்டாயிட்டாங்க. எல்லாருக்குமே திமுகவுடைய நாடகம், இந்த மொழியை வச்சு இவங்க அரசியல் பண்ணக்கூடிய இந்த நாடகமானது புரிஞ்சு போச்சு. இப்ப எல்லாருமே அண்ணாமலை அவர்களுக்கு தான் ஆதரவா இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. இதுக்கப்புறமாவும் தமிழகத்துல இந்த மொழியை வச்சு அரசியல் பண்றது எடுபடுமா? ஆஹா, கண்டிப்பா எடுபடவே எடுபடாது.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இவனை ஏன் எப்போ நம்ம தற்குறியை தற்குறின்னு சொல்றோங்கிறதுக்கு ப்ரூஃபோட ஒரு விஷயத்தை பேசியிருக்கான், அதை பார்த்துட்டு வந்துருவோம்.
ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களே, தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தரமாட்டோம்னு சொல்ல, எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும், மறந்துடாதீங்க.
இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான் தெரியுமா? மாசம் ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா நேரா ஒவ்வொரு கம்பெனிக்காரங்கிட்டையும் போய் ஜிஎஸ்டி கொடுங்கோ ஜிஎஸ்டி கொடுங்கோன்னு சிஎம் வாங்கி அங்க இருந்து நேரா கிளம்பி டெல்லி போய் அங்க போய் இந்த ஜிஎஸ்டி பணத்தை கட்டிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சு சுத்திட்டு இருக்கிறான்.
ஏமா யாருமா நீ தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இப்படி தரந்தாழ்ந்து பேசிட்டு இருக்க? இதெல்லாம் ரொம்ப தப்புமா, பாத்துரு, அதுக்கப்புறமா உன் மேல குண்டாஸ் கிண்டாஸ் போட்டுற போறாங்க, கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோமா அப்படின்லாம் சொல்றதுக்கு எனக்கும் ஆசைதான். ஆனா என்ன பண்றது, இந்த வீடியோ ஒரு எடிட்டட் வீடியோ. அந்த பொண்ணு பேசின விஷயங்கள் எல்லாமே உண்மைதான், அதுல எந்த விதமான எடிட்டிங்கும் கிடையாது. ஆனா அந்த பொண்ணு பக்கத்துல நம்முடைய தமிழக முதலமைச்சர் பேசின விஷயம் இருக்கு இல்லையா, அந்த போர்ஷன் மட்டும், அந்த வீடியோ மட்டும் எடிட்டிங். ஆக்சுவலா இந்த அக்கா இருக்காங்க இல்லையா, கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்கக்கூடிய இந்த அக்கா, இந்த அக்கா ஒரு ஊப்பி, சரியான ஊப்பி. எப்படி இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணி எப்ப பார்த்தாலும் சீமானியே பிடிச்சி கடிச்சிட்டு இருப்பானோ அதே மாதிரிதான் இந்த அக்காவும், இந்த ஊப்பி அக்காவும் சீமானியே பிடிச்சி கடிச்சிட்டு இருப்பாங்க. கூடவே யார் யாரெல்லாம் திமுக எதிராக அரசியல் பண்றாங்களோ அவங்களையும் பிடிச்சி கடிச்சு வைப்பாங்க. சும்மா கிடையாதுங்க, துரத்தி துரத்தி கடிப்பாங்க. இந்த அக்கா பேசினது யாரை பத்தினா, சீமான் அவர்களை பற்றி தான். சீமானை பத்தி பேசுனதுனால சீமானுடைய தம்பிகள் இருக்கக்கூடிய யாரோ ஒருவர் இத மாதிரி இந்த அக்கா வீடியோவை எடிட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ ரெண்டு மூணு நாளா கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்ற ஹேஷ்டேக் செம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு இல்லையா? அந்த நேரத்துல இந்த வீடியோவும் இந்த ஹேஷ்டேக்ல போட்டு வைரல் பண்ணி விட்டாங்க. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா,
தமிழ்நாட்டில இருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தரமாட்டோம்னு சொல்ல, எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும்.
ஆக்சுவலா அத மாதிரியான ஒரு கருத்தை இதுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் தான் சொல்லியிருந்தாரு. இப்போ அதே மாதிரியான ஒரு கருத்தை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதுனாலதான் இந்த சீமானோடைய தம்பிகள் இப்படி ரெண்டு வீடியோவும் எடிட் பண்ணி பரப்பி விட்டாங்க. ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வரலாம். நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் இருக்கார் இல்லையா, அவரை பற்றின ஒரு அவதூறு செய்தியை இந்த அவதூறு செய்தி சேனல்ல போட்டிருந்தாங்க. என்னன்னா, மொழி அழிப்பே சிறந்த வழி, ஒரு நிலத்தை கைப்பற்றுவதற்கு அதன் கலாச்சாரத்தை பின்னுக்கு தள்ளி மொழியை அழிப்பதே சிறந்த வழி. நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்தியாவுக்குள் படையெடுத்தவர்கள் இதைத்தான் செய்தார்கள் அப்படின்ற மாதிரி நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் சொல்லியிருந்தாரு. இந்த அவதூறு செய்தியை திமுக எம்பி திருமதி கனிமொழி அம்மையார் அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது, பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. மேடம், நீங்க ஒரு எம்பியா இருக்கீங்க, நீங்களே இத மாதிரி தப்பு தப்பா பேசலாங்களா? உங்களுக்கே நல்லாவே தெரியும் நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் இது மாதிரிலாம் பேசலன்னு. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஏன் மேடம் இப்படி அவதூறு செய்தியை பரப்புறீங்க? இப்போ உங்களை பத்தி ஒரு சில விஷயங்கள் இந்த இடத்துல கண்டிப்பா சொல்லியே ஆகணும். தமிழகத்துல சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கெல்லாம் முன்னாடி நீங்க மக்கள் கிட்ட ஒரு வாக்குறுதி ஒண்ணு கொடுத்திருந்தீங்க, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? தமிழகத்துல நாங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே பூர்ண மது விலக்க அமல்படுத்துவோம், மது விலக்க அமல்படுத்துவோம். இத மாதிரி நாங்க வந்ததுக்கு அப்புறமா திமுக இருக்கக்கூடியவர்கள் மட்டும் கிடையாது, திமுகவினருடைய உறவினர்கள் மது ஆலைகளை நடத்தினாலும் அந்த மது ஆலைகளை நாங்க மூடுவோம். டாஸ்மாக மட்டும் மூடுவோம் சொல்லலைங்க, இந்த மது ஆலைகளையும் நாங்க சேர்த்தே மூடுவோம்னு அம்மையார் கனிமொழி அவர்கள் தான் சொல்லியிருந்தாங்க.
இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம்.
ஆனா இப்போ இது குறித்தான கேள்விகள் கேட்கும் போது அம்மையார் கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்க? மதுவிலக்கு கொண்டு வரோம்னு நாங்க இது வரைக்கும் சொன்னதே கிடையாது, நாங்கெல்லாம் அது மாதிரிலாம் சொல்லவே மாட்டோம், கண்டிப்பா திமுக காரங்க அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க, அதை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாதுங்க சொல்லிட்டு ஊடகவாதிகள் கேள்வி கேட்கும் போது நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் ஜகா வாங்கிட்டாங்க.
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தல்ல நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல எனக்கு தெரியல.
கொடுத்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றலானாலும் பரவாயில்ல, ஆனா இப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதியை நாங்க கொடுக்கவே இல்லைன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, சத்தியமா அதை என்னால மறக்கவே முடியாது மேடம். நீங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு அவதூறு செய்தியை பரப்புற, இந்த அவதூறு செய்தியுடைய செய்தியை நீங்க பரப்புறீங்களே, இதெல்லாம் நியாயமா மேடம்? திரு ஜெகதீப் தன்கர் அவர்கள் இந்த ஒரு கருத்தை என்ன கான்டெக்ட்ல சொன்னாரு? ஆனா நீங்க அதை எப்படி பரப்புறீங்க? தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்களும் இதே தப்பதான் பண்றாங்க. திரு ஜெகதீப் தன்கர் அவர்கள் சொன்ன விதமே வேற. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்த மும்மொழி கொள்கை விவகாரம்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த சூட்டோட சூட இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சேர்த்து பண்ணோம்னா பாஜக மீது மக்கள் இன்னும் வெறுப்படைவாங்கன்னு தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் இத மாதிரிதான் இந்த செய்தியை பரப்பிட்டு வராங்க. இந்த விவகாரத்துடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். இப்ப ரீசெண்டா தொண்ணூத்தி எட்டாவது அகில பாரதிய மராத்தி சாகித்ய சம்மேளனம்னு ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடந்திருந்தது. அங்க நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் அவர்கள் போயிருந்தாரு. சில முக்கியமான விஷயங்களும் அந்த நிகழ்ச்சியில பேசியிருந்தாரு. ஒரு நாடு அதன் கலாச்சார செல்வம் மற்றும் அதன் கலாச்சார நெறிமுறைகளால் வரையறுக்கப்படுகிறது. இந்த விஷயத்தில் இந்தியா தனித்துவமானது. ஏனெனில் உலகில் எந்த நாடும் நம்மை ஒப்பிட முடியாது. நமது கலாச்சாரத்தையும் மொழிகளையும் வளர்ப்பது மூதாதையர்களின் ஆணை. அதுவே நமது வரையறுக்கப்பட்ட கடமை. இலக்கியத்தை பாதுகாப்பதில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு கை கொடுப்பதன் மூலம் மட்டுமே இதை செய்ய முடியும் என்று தெரிவித்தார். கடந்த காலங்களில் நிகழ்ந்த படையெடுப்புகளை குறிப்பிட்டு பேசிய ஜெகதீப், ஒரு பிரதேசத்தை கைப்பற்றுவதற்கான சிறந்த வழி அதை உடல் ரீதியாக முறியடிப்பது அல்ல, மாறாக அதன் கலாச்சாரத்தை தகர்த்து முறியடித்து அதன் மொழியை அழிப்பதாகும். அவர்கள் நம் மொழி, நம் கலாச்சாரம், நம் மத இடங்களை கைப்பற்ற மிகவும் அடக்குமுறை கொண்ட கொடூரமானவர்களாக இருந்தனர். காட்டு மிராண்டித்தனம் மற்றும் பழிவாங்கும் தன்மை உச்சத்தில் இருந்தது. நம்மை காயப்படுத்த அவர்கள் நம் மத இடத்திற்கு மேலாக தங்கள் இடத்தை உருவாக்கினர். நம் மொழிகளை மட்டுப்படுத்தினர். நம் மொழி செழிக்கவில்லை என்றால் நம் வரலாறு செழிக்காது என்று தெரிவித்தார். இந்த இஸ்லாமிய படையெடுப்பாளர்களும் கிறிஸ்துவ படையெடுப்பாளர்களும் அவங்களுடைய கலாச்சாரத்தை நம்ம நாட்டுல பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக இங்க என்ன மாதிரியான அயோக்கியத்தனமான காரியங்கள் செஞ்சாங்க அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். நம்முடைய முன்னோர்கள் அந்த ஒரு கொடுமையான வலியை அனுபவிச்சிருப்பாங்களும் கூட. அதுங்கெல்லாம் நம்ம நாட்டுக்குள்ள வரத்துக்கு முன்னாடியே இங்கிருந்த மக்கள் ஒரு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கலாச்சாரத்தை அழிச்சா மட்டும்தான் நம்முடைய கலாச்சாரத்தை இங்க பரப்ப முடியும்னு சொல்லி இங்கிருந்த கோவில்களை, ஆயிரக்கணக்கான கோவில்களை இடிச்சு தள்ளினானுங்க இந்த இஸ்லாமிய படையெடுப்பாளர்கள். அவனுங்க திருடதான் வந்தானுங்க. இங்கிருந்து திருடவும் செஞ்சானுங்க, நம்முடைய கலாச்சாரத்தை அழிக்கவும் செஞ்சானுங்க. அழிக்கல, அழிக்க ட்ரை பண்ணானுங்க, நம்முடைய கோவில்களை அழிச்சானுங்க. ரொம்ப ரொம்ப கொடூரமான முறையில மத மாற்றமும் செஞ்சானுங்க. இதே மாதிரிதான் இந்த பிரிட்டிஷ்காரனுங்களும் பண்ணானுங்க. அவங்களுடைய கிறிஸ்தவ மதத்தை இங்க இதே மாதிரி ரொம்ப ரொம்ப கொடூரமான முறையில தான் பரப்புனானுங்க. செயற்கையான பஞ்சத்தை உருவாக்கி அந்த பஞ்சத்துல இருந்து மக்களை காப்பாத்துறோம்னு சொல்லி மதம் மாற வச்சு இப்போ வரைக்கும் இத மாதிரி சோத்துக்கு மதம் மாத்துற மாதிரி தான் மதம் மாத்திட்டு இருக்காங்க. அதுக்குதான் ரைஸ் பவுல் கிறிஸ்டியன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது மதம் மாறி இருப்பாங்க இல்லையா, சோத்துக்கு மதம் மாறி இருப்பாங்க இல்லையா, அவங்கள இத மாதிரிதான் சொல்லுவாங்க.
இஸ்லாமியர்களா மாறினதுல முக்காவாசி பேர் உயிருக்கு பயந்துதான் மதம் மாறி இருப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த முகலாயர்களுடைய காலகட்டத்திலையும் ஒண்ணு சாவு, அப்படி இல்லைன்னா மதம் மாறு, அப்படி மதம் மாறாம சாகாம இருக்கணும்னா ஜிஸ்யா வரிய கட்டு அப்படின்ற மாதிரி அவ்வளோ கொடூரமான ஆட்சியை இந்த முகலாயர்கள் பண்ணியிருந்தானுங்க. அதை எல்லாத்தையுமே சுட்டி காட்டுற வகையில தான், அது எல்லாத்தையுமே நினைவுபடுத்துற வகையில தான் நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. ஆனா இது எதுவுமே சொல்லாம எவ்வளவு அழகா இந்த ஒரு விவகாரத்தை திசை திருப்புறாங்க பாத்தீங்களா? இப்போ உங்க எல்லாருக்குமே நல்லா தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் என்ன நோக்கத்துல இந்த ஒரு கருத்தை சொல்லியிருக்காருன்னுட்டு. இந்த முகலாயர்கள், பிரிட்டிஷ்காரனுங்க, இதுங்க ரெண்டு பேருமே என்ன நோக்கத்துல நம்ம நாட்டுக்குள்ள வந்தானுங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சானுங்க, இவனுங்க பண்ண விஷயங்கள் அட்டகாசங்கள் எப்படி நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய மொழிகளும் அழிச்சானுங்க அப்படின்றதான் நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் இங்க சொல்லியிருக்காரு. அவனுங்களுடைய படையெடுப்பானது அவ்வளவு காட்டு மிராண்டித்தனமா இருந்தது, அவ்வளவு கொடூரமா இருந்தது. நம்முடைய கலாச்சாரத்தை அழிச்சிருக்கானுங்க, நம்மள மதம் மாற்ற இருக்கிறானுங்க, நம்முடைய மொழிகளை அழிச்சிருக்கானுங்க, நம்முடைய இலக்கியங்களை அழிச்சிருக்கானுங்கன்னு சொல்லி வரலாற்றுல நடந்த நிகழ்வை தான் இந்த இடத்துல இவரு சுட்டி காட்டி பேசியிருக்காரு. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த ஒரு விவகாரத்தை குறித்து எப்படிலாம் அவதூறு பரப்புறாங்க பாத்தீங்களா? இந்த ஊடகங்கள் தான் இது மாதிரிலாம் பண்றாங்கன்னா அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்கள் கூட பாருங்க இத மாதிரி அந்த அவதூறு செய்திகளை பரப்புறாங்க. அதுவும் கனிமொழி அம்மையார் அவர்கள் எம்பியா இருக்காங்க, கண்டிப்பா இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன நோக்கத்துல நம்முடைய ஜெகதீப் தன்கர் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு கருத்து சொன்னாருன்னு. தெரிஞ்சிருந்தாலும் இந்த ஒரு அவதூறு செய்தியை பரப்புறாங்கன்னா இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? நீங்க பரப்புற இந்த ஒரு செய்தியை மக்கள் தேடி படிச்சு பார்க்கும்போது இவங்க சொன்னது பொய்ன்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அது உங்களுக்கு தானே மேடம் பேக் ஃபயர் ஆகும். ஆஸ் அ எம்பியா உங்களுக்கு எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, நீங்க பேசக்கூடிய கருத்துக்கள் பார்த்து பார்த்து யோசிச்சு பேசணும். ஆனா நீங்க என்னடானா இது மாதிரி அவதூறு பரப்புற செய்தியை பரப்புற அவதூறு சேனலுடைய செய்தியை இதை மாதிரி கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணாம பரப்புறீங்களா மேடம்? ரைட். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாருங்க, ட்ரெண்ட் ஆகும் T V K for T N, T V K for T N. DMK மற்றும் பாஜக எக்ஸ் தளத்தில் கெட் அவுட் மோடி மற்றும் கெட் அவுட் ஸ்டாலின் என ட்ரெண்ட் செய்து வரும் நிலையில் விஜயின் தாவேகாவினர் டிவிகே ஃபார் டிஎன் என்பதை ட்ரெண்ட் ஆக்கி வருகிறார்கள். எல்லாம் ஓகே, ஆனா அங்கிருந்து பேமெண்ட் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்க இது மாதிரியான ஒரு செய்திகளை போடுறீங்களா? இந்த விஷயம்லாம் நடந்தது இருபத்தி ஒன்னாம் தேதி. ஆனா இங்க பாருங்களேன், இருபதாம் தேதின்னு இந்த நியூஸ் கார்டுல போட்டிருக்கு. என்னது இது? இது எடிட்டருடைய தப்பா இல்லைன்னா உங்களுடைய தப்பா? அடுத்ததாக இதை பாருங்க, தங்கள் நிர்வாக தோல்வியை மறைக்க மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்று மக்களை திசை திருப்பும் கேவல அரசியலை செய்யும் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு கெட் அவுட் ஸ்டாலின் தமிழக பாஜகவுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காங்க. மத்திய அரசு அள்ளி கொடுத்த நிதியையும் மீறி பல லட்சம் கோடி கடன் வாங்கி தமிழகத்தை கடனில் தவிக்க வைத்த ஊழல்வாதி ஸ்டாலினே வெளியேறு, கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமாகவே தமிழக பாஜக இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. கடைசியாக இதை பாருங்க, எழுத்து பிழையுடன் ஹிந்தி எதிர்ப்பு.
தமிழில் எழுத்து பிழையுடன் ஹிந்தி எதிர்ப்பு கோலம் போட்ட நெல்லை மண்டல சேர்மன் மகேஸ்வரி. அப்படி என்ன எழுத்து பிழை? இந்தி திணிப்பை ஏதிர்ப்போம். உம் எதிர்ப்போம்க்கு ஏதிர்ப்போம். அதான் கையெழுத்த பாருங்களேன், எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்களேன். இதுல இவங்க சேர்மேனாமா, சேர்மேனா இருந்துகிட்டு இத மாதிரி அங்க தப்பு தப்பா கோலம் போடுவீங்க பாருங்க. இப்போ உங்களுடைய மானமே போயிட்டு இருக்கு. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.